ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு வைகாசி பௌர்ணமி. இன்னைக்கு வைகாசி பௌர்ணமியில் ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் கோச்சாரத்தில் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சுக்கிரனோட ரிஷப பாவகத்தில் குருவோட சேர்ந்து, ஆட்சி பெற்ற சுக்கிரன் கூட சேர்ந்து பௌர்ணமி சந்திரனோட நேர் பார்வையில் அதிக அளவு சுபர் தொடர்பில் இருப்பார். சூரியன் பார்த்தீங்கன்னா 3 சுபகிரக தொடர்பில் இருக்குது. இங்கே சூரியனுக்கு எந்த ஒரு பாவர் தொடர்பும் இல்லை. சனி ராகு கேது தொடர்பு இல்லை. சிலர் சொல்லுவாங்க ராகுவோட மூன்றாம் பார்வை சூரியனுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ராகுவுக்கு பார்வை கிடையாது. சாயாகிரகமான ராகு கேது ரெண்டு பேருக்கும் பார்வை கிடையாது. சூரியன் அதிக அளவு சுபர் தொடர்பில் இருக்கிறது இன்னைக்கு பிறக்கிற எந்த குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்ன குழந்தைங்களுக்கு பிரதானமாக நல்லது. அடுத்ததாக மகர லக்னத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு நல்லது. காரணம், ரிஷப லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி குரு, இந்த லக்னத்துக்கு பிரதான அவயோக கிரகமான குரு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தை விட்டு மறைஞ்சு லக்னத்திலே திக்பலமாக இருப்பார். லக்னாதிபதி சுக்கிரன் ஸ்ட்ராங்காக லக்னத்திலே இருப்பார். பௌர்ணமி சந்திரனோட பார்வை லக்னத்துக்கு இருக்கும். அதனால் ரிஷப லக்னத்துக்கு பிரதானமாக இது ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் தசா புத்தி பாருங்க, ரிஷப லக்னத்துக்கு தசா புத்தி பார்த்தீங்கன்னா குரு தசை, லக்னத்துக்கு ஆகாத குரு தசை சைல்டுஹுட்லேயே முடிஞ்சிடும். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோக தசை, லக்ன யோக தசை, சனி தசை, புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசா அப்படின்னு யோக தசை கண்டினியூவாக நடக்கும். அதனால் ரிஷப லக்ன குழந்தைங்களுக்கு இந்த அமைப்பு நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 5ல் குரு இருந்து லக்னத்தை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் மகர லக்னத்துக்கு தசா பார்த்தீங்கன்னா குரு தசை சைல்டுஹுட்டில் நடக்கும். மூன்றாம் அதிபதி தசை குரு தசை, அதுவும் 5ல இருந்து குரு தசை நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ன யோக தசையாக நடக்கும். சனி தசா, புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசா அப்படின்னு யோக தசையாக நடக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ரிஷப லக்னத்துக்கு இந்த அமைப்பு நல்லது. அடுத்து மகர லக்னத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு இந்த அமைப்பு நல்லது. மற்ற லக்னம் பார்த்தீங்கன்னா மற்ற லக்னப்படி போட்டு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு குறை இருக்கும். மிதுன லக்னம்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 12ல் இந்த சூரிய குரு யோகம் வந்து 12ல் போய் மறையும். கன்னியா லக்னம்னு எடுத்தீங்கன்னா லக்னத்திலேயே கேது இருக்கும், செவ்வாயோட பார்வை லக்னத்துக்கு இருக்கும், லக்னம் மட்டுப்படும். இந்த மாதிரி மற்ற ஒவ்வொரு லக்னத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறை இருக்கும். தனுசு லக்னம்னு பார்த்தீங்கன்னா 6ல் போய் இந்த சூரிய குரு யோகம் வந்து மறையும். லக்னாதிபதி 6ல் மறைவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6ல், லக்னத்துக்கு ஆகாத சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6ல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு குறை வரும். அப்படி எந்த ஒரு குறையும் வராத லக்னம் எதுன்னு பிரதானமாக இந்த அமைப்பில் பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துக்கு இந்த அமைப்பு ஃபிட் ஆகுது. அடுத்ததாக மகரத்துக்கு ஃபிட் ஆகுது. அதனால தான் இந்த ரெண்டு லக்னத்தை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரொம்ப வருஷம் கழித்து எந்த ஒரு பங்கமும் இல்லாத சூரிய குரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த வைகாசி பௌர்ணமியில் ஒரு ரூலர் கிங் வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அந்த குழந்தை வளர்ந்து ஒரு ஸ்டேட்டுக்கு ரூலர் ஆகுதா அல்லது ஒரு நேஷனுக்கே ரூலர் ஆகுதாங்கிறது ஃப்யூச்சரில் தெரியும். ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு இந்த வைகாசி பௌர்ணமியில் பிறக்கிற ஒரு குழந்தை ரூலராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.